ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டிலலாம் தைப்பூசம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு தைப்பூசத்தை பார்க்கலாமா? வாங்க. சண்டே தைப்பூசம், சாட்டர்டே அன்னைக்கு நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் ஒரு 10 மணி டைமில் நாங்கள் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. நடப்பயணமாக தான் போனோம். விடிய காலம் 2 மணிக்கு தான் கோயிலுக்கு போனோம். அந்த டைம்லேயும் பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. நான், என் ஹஸ்பண்ட், என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லோரும் சேர்ந்து மொத்தம் 10 பேர் கோயிலுக்கு போனோம். தீர்த்த குடத்துல பால் ஊற்றி எடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். விநாயகர் கோயிலில் ஒரு 10 o'clock இருக்கும். அந்த டைமில் தான் சாமி கும்பிட்டு கிளம்புனோம். எங்களோட குழந்தைங்க, பெரியவங்க, ரொம்ப பெரியவங்க எல்லாருமே எங்களோட வந்திருந்தாங்க. அந்த டைம்லும் குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு நடந்து கோயிலுக்கு வந்திருந்தாங்க. பிடிச்ச விஷயத்த பிடிச்சி பண்ணுனா கஷ்டம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பரமத்தி வேலூர்லேருந்து கபிலர் மலை 17 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். 15 to 17 kilometre இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்து தான் போனோம். சுத்தமாக கால் வலிக்கவே இல்லை. நாங்கள் கோயிலுக்கு போகும்போது 2:15 இருக்கும் டைமு. அந்த டைம்லேயும் கோயிலில் அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. சாமியை நின்று பார்த்துட்டு வரும்போது மணி 4 கீழே இறங்கும் போது. விடிய காலம் 2:30. அந்த டைம்லேயும் எவ்வளோ க்ரௌடாக இருக்குது பாருங்க கோயிலில். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் கபிலர் மலை கோயிலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் யார் யார் வந்தீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். நாங்கள் கோயிலுக்கு போகிற வழி எல்லாமே சுக்கு காப்பி, பாதாம் பால், டீ, காஃபி அப்படின்ட்டு நிறைய அங்கங்கே நீர்ப்பந்தல் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சண்டே மார்னிங் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு எங்கள் வீட்டு வழியாக தான் எல்லா காவடியுமே போகும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு இருக்குது. ஆற்றுல போயிட்டு காவடி சாமி அழைச்சிட்டு வந்து கபிலர் மலை போகிற எல்லா காவடியுமே இந்த விநாயகர் கோயிலில் வந்து பாட்டு படிச்சுட்டு தான் போவாங்க. காவடி ஆட்டமும் ஆடிட்டு தான் போவாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது. ஆனால் தைப்பூசத்தை மொத மொத நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த மாதிரி கிராண்டாக பண்ணுவாங்க அப்படின்ட்டு இதுதான் எனக்கும் புதுசு. எங்கள் ஊரில், எங்கள் அம்மா ஊர்லலாம் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. எங்கள் அம்மா ஊர்லலாம் தைப்பூசம் ரொம்ப சிம்பிளாக போயிடும். முருகனின் அருளால் நான் வேண்டினதும் நடக்கணும், நீங்கள் நினச்ச காரியமும் வெற்றியாகணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். முக்கியமாக குழந்த வரம் கேட்டு கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த வருஷமாச்சு அவங்களுக்கு குழந்த வரம் கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு அந்த நம்பிக்கையில நீங்களும் வேண்டுங்க, நானும் வேண்டிக்கிறேன். கபிலர் மலை அடிவாரத்துல மையான பூசை தருவாங்க. அது எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. என் ஹஸ்பண்டோட அத்தை மாமா அவங்க வீட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. நாங்களும் போய் கலந்துக்கிட்டோம்.
விரதமாக சாப்பாடு செஞ்சு சங்கூதியை வர சொல்லி அவங்கள சாப்பாடை வச்சு அனுப்பிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நாங்களாக சாப்பிட்டோம். இது எல்லாமே எனக்கும் புதுசாக தான் இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் சொல்லுங்கள், அது எப்படி என்னான்னு சொல்லிட்டு. எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாலாம் தெரியல. முருகா, உன் முகத்தை பார்க்க நான் நடந்து வந்தேன். என் கவலைகளை உன் காலடியில் வைக்கிறேன். இனிமேல் எல்லாருக்கும் நல்ல வழிகாட்டு. உன்னை நம்புகிறோம் நாங்கள். இப்படி கடவுள்கிட்ட வேண்டிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய் பாய்.